بسم الله الرحمن الرحيم.
எல்லாம் வாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்குள்ள வாங்க
என்ன பண்ணிட்டு இருக்க?
வாங்கி கொடுத்துருங்க. திடீர்னு இருபத்தி இங்க ஒரு சகோதரர் வந்து நான் மான் நான் முஸ்லீம்ஸு, அவருக்கு தொழில் நம்ம கூட இருந்தார், பக்கத்து போகும்போது இருந்தார், வேற பக்கம் மாறிட்டாருங்களாமா.
மண் எடுங்க, ரெண்டு மண் எடுத்து போடுங்க.
அவருக்கு வந்து தொழில் நல்ல தொழில் ஏதோ செட் ஆகிட்டாட்டு இருக்குது.
மச்சே குட்டியா இருக்கு மச்சே, போக போக குட்டியா இருக்கு, மேலெல்லாம் பெருசா இருக்கு.
அதுக்காக வந்து தர்மம் செய்யணும்னு சொன்னாராமா. அதுக்கு இவர் தாவா பிடிக்கிறாரு. தர்மம் செய்யணும் வந்து ஒரு ஆடு வாங்கி மக்களுக்கு வந்து ஏழை ஏழை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் கொஞ்சம் எடுங்க, மிச்சம் அக்கி மாமா வந்து எடுத்துரும்.
அதனால என்ன ஒரு ஆடு வாங்கி நம்மளே இந்த சாதா ஒரு பல்பே இருக்குங்க, சார்ஜர் பல்பே அளவு வருது.
டேய் டேய் அம்மாசே வா. புல்லுக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது நம்மளோட இதுங்க. ஓகே,
வா, என்ன இத்தனை பெருசா உட்காந்து இருக்க? ஆமாம், வந்து சரிண்ணா. அதான்
மண்ணு சரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கு. இது எப்படி தொட போதும் அதான் தெரியல. வீடியோ மேன் அது மண்ணு சரிஞ்சு மண்ணை உள்ள தள்ளி விடுற அவனு.
விழுகுதே.
தள்ளி விடக்கூடாது, அப்படியே எடுத்து போடுங்க.
போதும் விடு.
எல்லா ரோசமே விட்டு
அப்பா அம்மா அப்பா அம்மா
சரி, நீ இடத்த மட்டும் அந்த இடத்த மட்டும் பாருங்க.
Very good,
ஃபுல்லாக க்ளீன் பண்ணாக்கா தோசை தானே.
அவ்வளோதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ அது ஆ அது தூக்கி போட்டுருமா, அந்த பக்கம் போட்டுரு. ம்
இப்ப தோண்டுங்க, இப்ப தோண்டுங்க. குஷான் மேல மண்ணை போடுங்க.
ஆ லைட்டாக போடணும், லைட்டாக போடணும், இந்த இடம் மட்டும் போடணும்.
சரி, எங்க இடத்துக்குள்ள உள்ள வராத, வெளியே
சந்தூர் பாய் தான் ஜாலியாகிறாருல்ல.
வச்சுட்டு வந்துட்டேன் காம்பவுண்டு மேலே. ஆனால் வெயில் தான் ஃபோன் டிஸ்பிளே பைப் படுத்துட்டு சுற்றி நல்லா தண்ணி வந்துருக்கு பாருங்க.
கவரில் இருந்தது.
ஏன்னா போதுமா? இது போதுமாண்ணா? லைட்டாக எடுத்துடுண்ணா, போதுமா? போதும்.
போதுமாப்பா?
அப்படியா? கும்பூர் சேர்த்துட்டு இருக்கியாண்ணா? கும்பூல உனக்கு பிரச்சனை அடிதடியில பிரச்சனை மயிர உள்ள விட்டுருவியாடா?
ஆ கும்பல சேர்த்து வைக்கிறேண்ணா.
கராத்த போட விட்டுருவேன்.
<laughs>
சரி.
அடிக்கடி பிரச்சனை தான் பையன் எனக்கு பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா
இங்கேயாப்பா?
தற்காப்பு கலை எதுக்கு?
நான் மருத்துவண்ணா, அது என்ன மரம்ண்ணா?
ட்ரெயினர் தானே.
அது புளிய மரம்.
புளிய மரம். ம்.
நாட்டுப்புலி.
நாட்டுப்புளி.
போன்ல போன்ல ஆர்வம் காட்டக்கூடாதுக்காக
நாட்டுப்புளியா இல்லை காட்டுப்புளியா?
நாட்டுப்புளி.
நீச்சலுக்கு என்னென்ன பண்ணுவேன்?
நான்
இங்க போகணுமே. இங்க ஏன் குளம், அந்த குளம் இருக்கு, குளம் இது ஸ்விம்மிங் பூல் அங்கதானே? அந்த ஸ்விம்மிங் பூல்ல தானே? ஸ்விம்மிங் பூல்ல தானே? கரையில் ஸ்விம்மிங்.
மரபோடு உறவாடுனா என்ன அர்த்தம் தெரியுமா? மரபோடுனா என்னது? இது முன்னோர்கள் ஃபாலோ பண்ணி பச்சையாக இருக்கணுன்றதுனால தான் அந்த பேரை வச்சு இப்போ மரபோடு உறவாடு. மங்களத்தில் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் நம்ம மரம் நட்டு கொடுத்து, நாட்டு மரங்களே வாங்கி நட்டு போட்டு நட்டு கொடுத்து அவங்கள பராமரிக்கிறதுக்கு கொடுக்குறோம். அது மாதிரி பனை மரங்களை எங்கே பார்க்கலாம்? காட்டில், ஏரிக்கரையிலலாம் பார்க்கலாம். ஏன் அங்கே வருது தெரியுமா?
தண்ணி அதிகமாக
நீர்நிலைகளை வந்து தக்க வைக்கும். ஒரு பனைமரம் வந்து கவனிங்கம்மா, நான் முடிச்ச உடனே கேள்வி கேட்பேன். இது வந்து கீழ் கீழ் வேர் நோக்கி
அப்படி எடுத்துட்டேண்ணா. ஆ ஒன்றும் உள்ளதா இல்லைவா?
இங்க ஒன்று
ஆ
வைக்கட்டுமா?
நீங்கள் வெட்டுறியா?
இது மறைச்சிடணுமா சார்?
வெட்டுறியா?
சார், இதை மறைச்சிடணுமா?
சார் ஆ ஃபுல்லாக இது பண்ணிடுங்க.
இது மறைச்சிடணுமா? ஃபுல்லாகவே போடுங்க.
ஆ ஃபுல்லாக மூடிடலாம்.
ஃபுல்லாக போடுங்க. புளி
நாங்கள் இப்படி லைனா வீடியோ வீடியோ
அந்த வேறு கீழே வர மாதிரி
போட்டோ
துணியை கையில் வரைச்சி உள்ள வச்சு மூடு நல்லா.
ஆமாம், அப்படியே நடந்து போகலாம் முன்னாடி. போகலாம் போகலாம் போகலாம்.
கையில் வணக்கம் கழுவிக்கலாம்.
கையில மண்ணு தள்ளுப்பா. ஆ அடுத்தது அடுத்தது
மண்ணுல ஒரு விதமான சத்து இருக்குது தங்கம்.
இப்போ நீங்கள் முடிச்சிட்டீங்களாப்பா தம்பி? சரி, அடுத்ததுக்கு போங்க, அடுத்தது போங்க, அடுத்தது லாஸ்ட் வரைக்கும்.
முடிச்சிட்டீங்கன்னா இனி பட்டாளி முடிச்சிட்டீங்கன்னா அப்படி கொஞ்சம் தள்ளி வந்து இந்த சைடு வச்சு கண்மலைக்கு மேலே அமுத்து கட்ட வேணாமா?
தங்கம் ஒன்று பண்ணுறீங்களா? இன்னும் எத்தனை வேணும்? கொஞ்சம் எத்தனை நமக்கு ரெண்டு பார்த்து சொல்லுங்க.
அநேகமாக இங்கே அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ஆகும் நினைக்கிறேன்.
இங்கே ரெண்டு பேர் போங்க. அங்கே நேராக போய் அங்கே ஒரு ஷாப் இருக்குது மூலையில். அது ஒரு பத்து இருபது பிரிச்சு கொடுத்துருங்க. இல்லை அதே ஆ இல்லை இல்லையா?
ஆ, இன்னும் இருக்குப்பா. பா, இன்னும் போங்க. பாய்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நீ டென்த் தானே, ரெண்டு வருஷம் கழிச்சு ஸ்கூல் விட்டு போகும்போது முளைச்சி வெளியில் வந்துடும்.
சிக்ஸ் மந்த்ஸுக்கு பிறகு வெளியே தெரியும், இலைகள் தெரியும்.
மழை காலம் தானே.
கரும்புல அப்படி கருப்பு மேலே வயசு விவசாயி தான்.
சொல்லுங்க.
நான் என்னோட விடுங்க.
ஆ பார்த்துக்கோங்க சார். அதே மாதிரி மரம் ஏதாவது நடுற மாதிரி இருந்தால் பரவாயில்லைங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு எது சார், ஏதோ வைக்கிற மாதிரி இருந்தால் மரம் வைக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க. அது கலெக்ட் பண்ணி எந்த சப்போர்ட் பண்ணி தரேங்க. ஏன்னா இந்த வயசில் பத்து வயசு சொன்னால் தான் அது ரீச் ஆகும்.